அம்மான்னு கூட பார்க்காம இப்படி பண்றியே என்று கதறும் தாய் அரசு அதிகாரி செய்த கொடூரமான செயலை பார்ப்போரின் கண்ணில் கண்ணீரை வர வைத்தது. கடலூர் மாவட்டம் விருதாசலம் ஆலடி ரோட் காமராஜர் நகரை சேர்ந்தவர் மாதவன். மனைவி அறுபது வயதான மலர்விழி. இவரது மகன் ஜெயக்குமார். இவர் விருதாசலம் டவுன் வருவாய் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு இரண்டு மனைவி மற்றும் குழந்தைகளை வைத்துக்கொண்டு பெற்று வளர்த்து படிக்க வைத்த தாயை சரிவர கவனிக்காமல் இருந்து வந்ததாகவும் முதுமையில் உணவுக்கு கூட சிரமத்தில் இருந்ததாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் சம்பவத்தன்று விருதாசலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் இருந்த ஜெயக்குமாரை பார்த்து, ஏன் எங்களை கண்டு கொள்ளாமல் தாலுகா அலுவலகத்திலேயே குடும்பம் நடத்துகிறாய்? இப்படி இருந்தால் நான் மற்றும் பிள்ளைகளின் எதிர்காலம் என்ன ஆவது என தாய் மலர்விழி கேட்டதாக தெரிகிறது. இதில் ஆத்திரமடைந்த ஜெயக்குமாரும் அலுவலகத்தில் இருந்த சந்தியா என்ற பெண்ணும் மலர்விழியை கேவலமான வார்த்தைகளால் திட்டி தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இது குறித்து மலர்விழி கொடுத்த புகாரின் பேரில் விருதாசலம் போலீசார் ஜெயக்குமார், சந்தியா ஆகிய இரண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த மன்மத ஆய்வாளர் ஜெயக்குமார் மீது சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.